ஐயா,
என் நாணத்தால் உணர்ந்தேன். இது நடப்பதற்குள் வந்து தடுக்கலாம் என்று பார்த்தேன். அதுக்குள்ள இந்த அசமாதம் நடந்து விட்டது.
ஐயா,
அந்த ஆவி பல சக்திகளை பெற்றிருக்கிறது. உன்னிடம் சொல்ல நான் மறந்து விட்டேன்.
என்ன
அதனால் தான் உன் கணவன் போல் உருமாறி உன்னை ஆலயத்துட்டு வெளிவர வைத்து உன் கண்ணை குத்தி இருக்கிறார். இனிமேல் அந்த ஆவியை நான் சும்மா விட மாட்டேன். அந்த ஆவியா இந்த சாமியா நான் பார்த்து விடுகிறேன். பூஜை மீண்டும் நீ தொடங்கி செய். உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேன்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
புறப்படம்மா, புறப்படு. எங்கே அந்த ஆவி?
ஆண்டவா, அம்மா.
கலையரசி, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா? எப்படி?
பூந்தேனில் கலந்து
அதே
பொன்வண்டு எழுந்து
சங்கீதம் படிப்பதென்ன, நான் தள்ளாடி நடப்பதென்ன?
ஆயங்கள் ராஜா கண்மன ரோஜா உனக்காக காத்திருப்பேன், உயிரோடு கலந்திருப்பேன்.
என்னாலும் உன்னை கண்டு மகிழ்ந்து அது உனக்கோ இல்லை எனக்கோ?
அடி ஆத்தி, என்ன இது? நன்றாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு தான் நானே அவன் மயக்கமாயிட்டாரு. ஓ, ஒருவேளை அந்த என் சக்காலத்தை அம்மனுடைய ஆலயத்தில் அம்மனை தியானித்துக் கொண்டிருக்கிறாளா? இருந்தாலும் இருக்கலாம். சரி, மயக்கம் தெளிந்து கலையரசு என்று என்னை அழைத்தால் விட்டு விடலாம். சுகுணான அந்த என் சக்காலத்தினுடைய பெயரழைத்தால் என்ன செய்கிறேன்? பொறுத்திருந்து பார்.
சுகுணா, சுகுணா, சுகுணா,
அட பாவி,
யார் நீ?
நான் தான் கலையரசி.
கலையரசி தான் எப்போது இறந்து விட்டாளே.
இருந்தவள் தான் ஆவியாக வந்திருக்கிறேன்.
அப்படி என்ன நான் எங்க இருக்கிறேன் இப்பொழுது?
ஆவி உலகத்தில் என்ன
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி. நான் சென்று என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும். விட்டுவிடு கலையரசி, விட்டுவிடு.
மனைவியை பார்க்க வேண்டுமா?
ஆமா,
என்னை காதலித்தாயே அது பொய்யா? என்னிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாயே அது பொய்யா?
நீதான் விதின் வசத்தால் இறந்து விட்டாயே.
நான் விதியின் வசத்தால் இறக்கவில்லை, உன் நாட்டின் தளபதியால் சதியால் இறந்தேன்.
வேற தளபதியாருடைய சதியா?
ஆமா,
கலையரசி, நடந்தது நடந்து முடிந்து விட்டது. என்னை விட்டுவிடு. நான் சென்று என்னுடைய தொட்டு தாலி கட்டிய மனைவி நான் பார்க்க வேண்டும். விட்டுவிடு கலையரசி, விட்டுவிடு.
மனைவியை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறேன்.
ஆமா, நான் பார்க்கலாம்.
உன்னுடைய மனைவியை நீ பார்க்கலாம், உன்னுடைய மனைவியால் உன்னை பார்க்க முடியாது.
அப்படி என்ன நடந்து விட்டது என்னுடைய மனைவிக்கு?
அவளுடைய இரு பார்வையும் அழித்து விட்டேன்.
அடி பாவி,
நானா?
உன் மீது அதிக ஆசை வைத்திருந்தேனே. எப்போது என்னுடைய மனைவியுடைய இரு விழிகளை அழித்து விட்டாயோ, இனி முதற்கொண்டு உன் மீது ஆசையே கிடையாது. என்னை விட்டுவிடு
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி. நான் சென்று மனைவியை பார்க்க வேண்டும்.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா? வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா.
என் மேல் ஆசை இல்லையா,
கலையரசி,
என்னை விட்டு போகாதே.
என் மேல் ஆசை இல்லையா.
என்னை விட்டுவிடு
தண்ணிக்குள்ள முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்ததென்ன?
நீ எங்க இருக்கிறாயோ?
தனிச்சிருந்து சுடையிலே தவறியது விழுந்ததென்ன? கோவிலே சாமி முன்னே வேடிக்கைதான் நடக்குதம்மா, சாமியத்தான் இருக்கையிலே வேடிக்கைதான் நடக்குதம்மா. நல்ல காதலுக்கு இது வாடிக்கைதான்.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி.
என் மேல் ஆசை இல்லையா?
மேகத்திலே நீர் குடிக்க தண்ணிக்குள்ளே தவிக்குதம்மா. தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே மிதக்குதம்மா. ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்க இங்கில்லையா, ஆயிரமோ உனக்கில்லையா, எனக்கு அது வழி துணையா? இந்த கேள்விக்கு நீ ஒரு பதில சொல்லு.
உன் நெஞ்ச தொற்றி சொல்லி என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா? என் மேல் ஆசை இல்லையா?
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி. நான் சென்று என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும். விட்டுவிடு கலையரசி, விட்டுவிடு.
நான் இறுதியாக கேட்கிறேன், முடிவாக கேட்கிறேன், என்னுடன் வாழ முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
எனக்கு கிடைக்காத இந்த அழகு, எனக்கு கிடைக்காத இந்த உருவம் வேறு யாருக்கு நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
அது உருவம் அதற்காக நான்
என் இஷ்டத்துக்கு நீ குஷ்டம் பிடிக்க வேண்டும்.
கலையரசி, உன்னை காதலித்த பாவத்திற்காக கொடிய சாபத்தை கொடுத்து விட்டாயே கலையரசி. இறைவா, நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? யார் குடியை கெடுத்தேன்? எனக்கே இப்படிப்பட்ட சோதனை இறைவா. ஆண்டவா, இறைவா, விதிதான் என்னை அழைக்கின்றதா இறைவா, இறைவா, இறைவா.
விதிதான் என்னை அழைக்கின்றதா இறைவா, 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 இறைவா.
கண்கள் ஜோதி என்னை கலங்கிடும் நிலை கண்டு
கண்கள் ஜோதிழந்து கலங்கும் என் நிலை கண்டு, கண்கள் ஜோதிழந்து கலங்கும் என் நிலை கண்டு,
கண்கள் ஜோதி விண்ணிலே அவனும் உண்டு, விண்ணிலே அவனும் உண்டு, மண்ணிலே
மண்ணிலே மறைவதைக் கண்டு விதிதான் என்னை அழைக்கின்றதா?
பாண்டவர் வனவாசம் நீ பார்த்தாய்,
பருவதராஜன் கதை
கேட்டாய்.
பாண்டவர் வனவாசம் நீ பார்த்தாய், பருவதராஜன் கதை
கேட்டாய் நீ எங்கே,
நீ எங்கே நான் இங்கே,
நீ எங்கே
நான் இங்கே,
படியளக்கும் கர்த்தர்.
எனக்கு படிகளக்கும் கர்த்தர் யார் இங்கே? விதிதான் என்னை அழைக்கின்றதா? இறைவா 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 இறைவா
ஐயோ கலையரசி, வேண்டாம் வேண்டாம் என்று நான் பலமுறை கருத்து போவேனே, எனக்கு கொடிய சாபத்தை கொடுத்து விட்டாயே கலையரசி. என்னை காதலித்து குற்றமா கலையரசி? என் சுகுணாவை பார்க்க வேண்டுமே, அவள் எங்கு இருக்கிறாளோ, எப்படி இருக்கிறாளோ, ஒன்றுமே புரியவில்லையே. இறைவா இறைவா இறைவா, ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத உலகத்திலே என்னை போராட நீ படைத்தாய். இறை
இறைவா ஏன் படைத்தாய்?
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத உலகத்திலே என்னை போராட நீ படைத்தாய்.
இறைவா ஏன் படைத்தார்.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே.
அலைகடல் மேலே
அலைகடல் மேலே அலையாய் கிடந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. ஒரு நாள் வருவோம், விடிந்தால் போவோம், ஒவ்வொரு நாளும் துயருண்டு.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயருண்டு. ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவன் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்?
பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டார். இறைவா ஏன் படைத்தார்?
இறைவா ஏன்? ஐயோ சுகுணா, உன் திருமுகத்தை பார்க்கிறேன், துடிக்கிறேன்.
ஆண்டவா, என் கணவர் எங்க இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ?
உன்னை பார்க்கவே.
என் கணவரை நான் பார்க்க முடியாதோ? அவரோட நான் எப்பொழுது வாழ போறேன்னு தெரியலையே. அம்மா.
ஐயோ
ஐயா, ஏதோ குரல் கேக்குதே. ஐயா, யார் நீங்க?
ஐயோ இறைவா,
யார் ஐயா நீங்க?
ஐயா கலையரசி, சுகுணா, சுகுணா,
என்ன சுகுணாவா? ஐயா, யார் நீங்க? என் பேர் உனக்கு எப்படி தெரியும்? என்ன சுகுணான்னு கூப்பிடுறீங்களே, யாருங்க ஐயா?
சுகுணா, சுகுணா, உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நான் தான்.
ஐயா, என்ன என்னுடைய கணவரா? என்னங்க
ஐயோ கிட்ட வராதே சுகுணா.
என்ன ஏங்க என்ன
அந்த கலையரசி காதலித்த பாவத்திற்காக எனக்கு கொடிய சாபத்தை கொடுத்து விட்டாய் சுகுணா.
சாபமா?
உண்மைதான், என் கை காலெல்லாம் குறைந்து கூத்து பிடித்து எனக்கு கூத்து பிடித்து விட்டது.
என்னங்க சாபம்? ஐயோ, என்ன? ஐயோ ஆண்டவா, உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா.
ஐயோ,
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் ஐயா, கடவுள் செய்த குற்றமையா, கடவுள் செய்த குற்றமையா.
பார்வை தானே பார்ப்பதற்கு. ஐயோ
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றம் ஐயா. ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம் ஐயா.
நம் இருவர் மீது
குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம் ஐயா. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை,
காலம் செய்த கோலம் ஐயா,
கடவுள் செய்த குற்றம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா. மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயம் இல்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
நினைக்க வைத்த
கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, குற்றமில்லை, காலம் செய்த கோலம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா.
என்னை சொல்லி
ஐயா, நம்முடைய நிலைமையை பார்த்தாயா? நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்? அந்த படுபாவி கலையரசி என் மகளை வேண்டும் என்று கேட்டா நான் கொடுக்க மறுத்ததற்காக உனக்கு இரு பார்வை இருக்க கூடாதுன்னு என் பார்வை அழித்தவரே அந்த பாவிதாங்க, அந்த பாவிதான். இனி நாம எங்க போவது? யாருமே இல்லாத அனாதையா நடுத்தருன்னு நினைக்கிறோமே. அத பாருங்க, அம்மனுடைய ஆலயம் தெரிகிறது. அந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று அந்த அம்மனை வழிபட்டா நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். வாங்க, அந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு போலாம் வாங்க.
உனக்கு பார்வை இருந்தால் அத்தான் இந்த நிலை உனக்கு எப்படி வந்தது என்று பார்ப்பாய். உன் பார்வையே இல்லை. நான் எப்படி இருக்கிறேன், எந்த நிலையில் இருக்கிறேன் என்று உனக்கு புரியவில்லை. இறைவா, நாம் இருவருக்கும் இப்படிப்பட்ட சோதனையா இறைவா?
வாங்க, பார்த்து வாங்க, போகலாம்.
ஆண்டவா, எனக்கென்று யாருமே இல்லையே. என்னுடன் காதலன் இருந்தான், அவனும் சாபத்தை கொடுத்து போய்விட்டான். நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? தாயில்லாத குறையை தீர்த்தார் என் தலைக்கோடி அண்ணன். நான் தான் அவனை காதலித்தேன், என்னை சாகடித்தார்கள். ஒரு பாவத்தையும் செய்யாதவர் என்னுடைய அண்ணன். என்னுடைய அண்ணனையும் சாகடித்து விட்டார்களே பாவிகள். ஆயிரம் தான் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் அண்ணன் தங்கை என்ற உறவுக்கு ஈடாகுமா? அண்ணா, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா.
யானை படை கொண்டு சேனை பலவென்றி ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா.
யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. தங்க கடிகார வைரமணியாவும் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்,
தங்க கடியார வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தரும்.
உலகை விலை பேசுவார்.
சீரகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா? கனவில் நினைவாக காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா? பிரித்த கதை சொல்லவா? கண்ணின் மணி போல மணியின் இதழ் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானம் மறக்க முடிந்தாலும் மறக்க முடியாதடா. நம் உறவை பிரிக்க முடியாதடா. ஆ அன்பே ஆரிராரோ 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 அன்பே ஆரிராரோ.
சதிகார பாவிங்க நல்லா இருப்பாங்களா? நாசமா போவோம்.
வந்து விட்டேன், அடி வந்து விட்டேன், உன்னை அழிக்க வந்து விட்டேன்.
வாடா, வா. டேய் ஏய் சாமியாரே
ஏய் கலையரசி, ஆவியாக மாறிவிட்டு அனைவரும் கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறாய்.
வா. ஆமா, என்ன பண்ண போற?
இன்னும் விட மாட்டேனா?
புடிச்சிட்டு போறியா?
உன்னை அழிக்கத்தான் வந்திருக்கிறேனா?
என்ன நீ அழிக்க போற?
ஆமாம்,
டேய், நான் நினைத்தால் இப்பயும் கொட்டையா இருத்துருவேன்.
என் கோட்டை உன்னால் அறுக்க முடியாது. இதில் பல மந்திரங்கள் இருக்கு. உன்னை எரித்து சாம்பலாக்கிவிடும். உன்னை அழிக்க சிரிக்காதே, நானும் சிரிப்பேன்.
சிரிப்பேன். சதிகார பாவிகளை என்ன சாகடித்தார்களே, அப்ப எங்க போயிருந்த?
அப்ப நீ என்னை கூப்பிடவில்லை, நான் வரவில்லை. அந்த சுகனாய் என்னை கூப்பிட்டார், நான் வந்துவிட்டேன். அவளை காப்பாற்ற போகிறேன்.
கூப்பிட்டாதான் வருவியா? டேய், கூப்பிட்டாதான் வருவியாடா?
ஆமாம், ஏன் சாப்பாடு போட்டாதான் நீ சாப்பிடுவ, நீ போட்டு சாப்பிடுவ.
ஏன் ஆமா, நீ சாமியாரா? நீ அப்படி இல்ல, சாமியாரா இருந்தா எங்க அநியாயம் நடக்குதோ அதை வந்து தட்டி கேட்கணும்.
எங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
நீ தட்டி கேட்கல.
எங்களுக்கு கஞ்சா தேரத்துக்கு எங்களுக்கு டைம் இல்லை. இதில் வேற தேடி. ஆ ஏய், நான் எல்லாருக்கும் பிள்ளை கொடுப்பேன்.
சாமியாரா நீங்களா? நீ எல்லாம் சாமியார்.
குழந்தை கொடுக்கும் சாமியார் நான், தெரியுமா? என் சக்தியால் எல்லாத்துக்கும் கொடுப்பேன். நான் உன்னை அழிக்க வந்திருக்கிறேன். பாவம் சுகுணா என்ன தவறு செய்தால் அவள் கண்ணு குத்தி விட்டாயே.
என்ன தவறு செய்யலை? குத்துவண்டா.
ஏய், என்ன செய்தால் அதை மட்டும் சொல்.
என்னை காதலித்தான் அந்த காதலன்.
ஆமா,
அவளை ஏன் இவள் மணந்தாள்?
யாரு?
இவோ
நீ இறந்து விட்டாய், அதனால அங்க மறந்து கொண்டான்.
அப்படி இல்லை, ஒரு கல்யாணம் பண்றேன்னா அவன் என்னென்ன தப்பு பண்ணா என்னென்ன தப்பு பண்ணலன்னு எல்லாம் விசாரிக்கணும்.
யாரு?
விசாரிக்காமலே கல்யாணம் என்னடா இவளுக்கு?
பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனா தான் சொல்லியிருப்பான். சொல்லாதவனா என்ன பண்ண சொல்லிட்டான்? அவன் நல்ல பையன் தான் சொல்லுவான். அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
அதெல்லாம் கிடையாது. ஒரு காதல உண்மையான காதலா இருந்தா நான் செத்த உடனே அவனும் செத்துட்டு இருக்கணும்.
அப்படியா தமிழ்நாட்டில் பாதி ஆண்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஆம், எல்லோரும் காதல் செய்து கொள்தான். காதல் செய்யாத ஆண்களே கிடையாது. பள்ளி பருவத்திலே நாலு காதல் அஞ்சு காதல் செய்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் மனிதர்கள்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு அவனை சாவடிப்பட்டா.
வேண்டுமென்றால் கேட்டுப்பார். இவரே நாலு காதல் செய்திருப்பார். ஸ்கூலில் படிக்கும் போது காதல் செய்திருப்பார், கேட்டுப்பார்.
ஆமாவா? ஆமாவா நைனா? படிக்கும்போது கேட்கிறேன்
காதல் செய்யாத மனிதரே கிடையாது, எனக்கு தெரியும்.
ஐயா, நீங்க எதுனா லவ்வுக்கு
எல்லாம் இருக்கிறது, சொல்ல மாட்டார்.
சிரிக்கும் போதே தெரியுது. அது ஒரு நாலஞ்சு இருக்கும் போது.
அச்சத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அவர்.
ஐயா குழந்தை வச்சுங்கிற ஐயா, நீங்க எதனா சின்ன வயசுல லவ்வுக்கு வந்துச்சா
ம் பள்ளி பருவத்தில் இல்லாதது ஏது இருக்கிறது?
சொல்லு ஐயா. என் வாழ்க்கை பிரச்சனை. நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா இப்ப அவன் என்ன அழிக்க மாட்டான். எங்க உள்ள போற?
வெக்கப்பட்டு போய்விட்டார் உள்ளே.
இதுக்கெல்லாமா வெக்கப்படுவேன்?
தேவையில்லை, ஒவ்வொரு வாரம் நீ அனுப்பி விடுவார் போயிருக்கிறது. இனிமேல் விட போவது கிடையாது. இப்போது வார் என் சிவசக்தி அனைத்து ஒன்றாக கூட்டி உன்னை அழிக்க போகிறேன். சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஏய் நில்லு, போடி போடி. சிவன் பக்தனாக இருந்த நான் பெரிய பாவத்தை செய்து விட்டேன். பாவம், அந்த ஆவியை நான் அழித்து விட்டேன். இந்த பாவத்தை போக்குவதற்காக காந்தமல அடிவாரத்தில் மீண்டும் தவத்தை நான் தொடங்குகிறேன். சம்போ மகாதேவா, வருகிறேன் உன்னை நாளை.
என்னங்க பார்த்து வாங்க. வாங்க. என்னங்க என்ன ஆச்சு?
வா, எனக்கு தண்ணி தாகம்.
ஐயோ தண்ணி தாகமா? என்னங்க சொல்றீங்க? இந்த நேரத்துல எங்கெங்க போவேன்? சரி இங்கே இருங்க, எங்கேயாவது போய் நான் தண்ணி வாங்கிட்டு வரேன். இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, இதே இடத்துல இருங்க, இதை வந்துடுங்க.
பாத்து, மெல்ல மெல்ல. ஐயோ ஐயோ, என்ன இது? மாரடைக்குது. ஐயோ இறைவா. ஆ, ஆ, ஆ.
இருங்க எங்க நான் தண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். எங்க இருக்கீங்க அத்தா? இருங்க, எங்கெங்க இருக்கீங்க? இந்தா இந்தாங்க தண்ணி, இந்தாங்க இந்தாங்க. இருங்க இருங்க என்னங்க போய்விட்டாயா? இந்த பாவி விட்டு போய்விட்டாயா அத்தா? இந்த கண்ணு தெரியாத குருடியோட நம்ம என்ன சுகத்தை காண போறோம்? இந்த குருடியோட நம்ம வாழ்வதை விட நாம சாவதே மேலென்று போய்விட்டாயா ராஜா? ஐயா.